வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு மினி டிராக்டருக்கு பயன்படும் பெட் கலப்பை விற்பனைக்கு வந்துள்ளது.
இம்ப்ளிமெண்ட்டோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
விற்பனைக்கு வந்திருக்க இந்த பெட் ஃபார்மிங் கலப்பை பொறுத்தளவுக்கு மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடியது. இந்த பெட் ஃபார்மிங் கலப்பையை பயன்படுத்தி உங்களுக்கு வந்து மூணு அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் அகல வச்சு பெட் ஃபார்ம் பண்ணிக்கலாம். பார் கலப்பை விட பெட் ஃபார்மிங் கலப்பையில் உங்களுக்கு பெட் ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு வெங்காயம் நடவு செய்யறதுக்கு, சம்பங்கி நடவு செய்யறதுக்கு, தக்காளி நடவு செய்யறதுக்கு இதுதான் பெஸ்ட் மெத்தடு.
பெட் கலப்பையை பொறுத்தளவுக்கு பெருசாக பயன்படுத்தவே இல்லை, புதிய கண்டிஷனில் தான் உள்ளது.
இந்த பெட் ஃபார்மிங் கலப்பையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு, உங்களுக்கு வந்து போல்ட் மூலிமா போல்ட்டு நவுத்தி போடுறது மூலிமா மூணுலேருந்து நாலு அடி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு பெட் ஃபார்ம் பண்ணுமோ அந்த சைஸ் வச்சுக்கலாம். பெட் ஃபார்மிங் கலப்பையில் உங்களுக்கு பெட் போடும்போது இந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய பயிரோட வேரோட்டம் நல்லா இருக்கும். இந்த பெட் ஃபார்மிங் கலப்பை இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெவியில் ஒரு பெட் கலப்பை ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரரூவா அந்த ரேஞ்சு வரும். இதை பொறுத்தளவுக்கு அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்திங்கன்னா வெறும் பத்தொம்பதாயிரரூவா தான் கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இன்றைக்கி இதே கலப்பை போட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரரூவா பக்கமாக வந்துடும். உங்களுக்கும் இது விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் பத்தாயிரரூவாக்கு மேலே மிச்சமாகும். இந்த பெட் கலப்பை போடுறதுக்கு உங்களோட மினி டிராக்டரோட பவர் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ஹெச்பியிலிருந்து ஒரு முப்பத்தாறு ஹெச்பி மினி டிராக்டர் வரைக்கும் இந்த கலப்பையை பயன்படுத்திக்கலாம். இந்த பெட் கலப்பை வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசி நேரில் சென்று வாங்கிக்கோங்க.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.